வணக்கம். Makkal Sattam News. தமிழ்நாடு ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர்கள் கழகம் வெள்ளி விழா மாநில மாநாடு சேலம் மாநகராட்சி தொங்கும் பூங்கா திருமண மண்டபத்தில் மாநில தலைவர் முனைவர் சுவாமிநாதன் தலைமையில் நடைபெற்றது. மாநாட்டு அமைப்பாளர் முனைவர் மாது அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இதில் பொதுச் செயலர் முனைவர் மனோகரன் ஓய்வூதியம் காப்போம் மாநாட்டு கருப்பொருளாக அறிமுகம் செய்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் தொடக்க விழா பேருரையாற்றினார். தமிழ்நாடு அரசு சுற்றுலாத்துறை அமைச்சர் இரா ராஜேந்திரன் மாநாட்டு மலர் வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். வேலூர் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் மேனாள் துணைவேந்தர் முனைவர் ஜோதிமுருகன், அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் மேனாள் துணைவேந்தர் ஜானகி ஆகியோர் மலரை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். வெள்ளி விழா மாநில மாநாட்டில் மாநில இணை செயலர் முனைவர் ரோகிணி தேவி, மாநில பொருளர் ஞானசேகரன், மத்திய அரசு ஓய்வூதியர் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் துரைபாண்டியன், திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம் மேனாள் துணைவேந்தர் முத்துக்குமார், மாநில இணை செயலர் முகமது ரியாஸ் இக்பால், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் மேனாள் துணைவேந்தர் சுப்பிரமணியன், சேலம் அரசு கலைக்கல்லூரி முனைவர் கலைச்செல்வி மற்றும் காந்திராஜ், சுரேஷ், செந்தாமரை கண்ணன், திலகவதி, வெங்கடேசன், சுபாஷ் சந்திரபோஸ், பார்த்தசாரதி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். மாநாட்டின் முடிவில் ஆறுமுகம், சுதந்திரம், வெங்கடேசன், சேகரன் ஆகியோர் நன்றியுரை வழங்கினார்கள்.